அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் பாதுகாக்கும் பாசறையாக இருந்து பணியாற்றுவது என கழக இலக்கிய அணி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் 69வது பிறந்த நாளை சிறப்பாக நடத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அ.இ.அ.தி.மு.க. இலக்கிய அணி ஆலோசனைக் கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை கழக அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. கழக இலக்கிய அணி செயலாளர் திருமதி ப. வளர்மதி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தலைமை கழக நிர்வாகிகள், இலக்கிய அணி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் பாதுகாக்கும் பாசறையாக பணியாற்ற இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் பிறந்த நாளை கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் சீரிய வழிகாட்டுதலோடு மாநிலம் முழுவதும் பட்டிமன்றம், பல்கலை நிகழ்ச்சிகள், திருக்கோயில்களில் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் அமையவுள்ள மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவு சின்னத்தை புனித வழிபாட்டு தலமாக மாற்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழக கலாச்சாரத்தின் அசைக்க முடியாத அடையாளமாக இருந்த தடைகளை தகர்த்தெறிய மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அவசர சட்டம் கொண்டுவர பக்கபலமாக இருந்த கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவுக்கு பாராட்டு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் சின்னம்மாவின் வழிகாட்டுதலின்படி ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டில் தங்கு தடையின்றி நடைபெற ஏற்பாடுகளை செய்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் அரசுக்கும் ஜல்லிக்கட்டை மீட்டெடுக்க ஒத்துழைத்த மாணவர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் உட்பட 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.